பாமினி சுல்தான் பற்றி பார்க்க போகிறோம். பாமினி சுல்தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லா எக்ஸாமும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வருடங்கள் இம்பார்ட்டன்ட், யார் யார் வந்தாங்க, எந்த சுல்தான்கள் வந்தாங்க, எந்த நகரை கைப்பற்றினாங்க, எப்போ எந்த நகரை எப்படி தலைநகரை மாற்றுறாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேவகிரி, குல்பர்கா, தௌலத்தாபாத் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி தான். அது வந்து மாற்றி மாற்றி கைப்பிடிச்சி ஒவ்வொருத்தவங்களும் அதை ஆண்டிருப்பாங்க, தலைநகராக ஆக்கியிருப்பாங்க. அந்த வந்து இந்த தேவகிரி, குல்பர்கா, தௌலதாபாத்லாம் முக்கிய இம்பார்ட்டன்ட். இதில் வந்து யார் எந்த வருஷம் பிடிச்சாங்க, எப்படி ஆண்டாங்கன்னு பார்க்கலாம். நிறையா சுல்தான்கள் இருப்பாங்க. 18 சுல்தான்கள் பற்றி பர்டிகுலர் சொல்கிறாங்க. புக்கில் வந்து ஒரு 7-8 பேர் சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் பார்க்க போகிறோம். அதிகமாக சொல்லலை. இது பார்த்தாலே போதும், எக்ஸாமுக்கு வந்து கண்டிப்பாக பாயிண்ட்ஸு, முக்கியமான பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு கிடச்சிடும். பாமினி சுல்தான் வந்து எல்லா எக்ஸாமும் யூஸ் ஆகும். முகமது பின் துக்ளக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவகிரி அதிகாரி ஜாபர் கான் வராரு. அவர் தேவகிரி அதிகாரி ஜாபர் கான் வந்து 1345இல் அவரை வந்து தன்னை சுதந்திர அரசாக அறிவித்துக்கிறாரு. தனியாக வந்து நான் தான் அரசு சொல்லிட்டு அறிவித்துக்கிறாரு 345இல். அதுக்கப்புறம் அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா வருவார். பாம்பன் ஷா படத்தில் வந்து 1347 வந்து வருவார்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து பாரசீக ஷா மரபை சார்ந்தவர்கள். இவங்க வந்து கலீபா மேன்மையான அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டாங்க. கலீபா மேன்மையான அதிகாரத்தை, கலீபானா முஸ்லீம் பார்த்துருக்கோம், அது வந்து அதிகாரத்தை வந்து ஏற்றுக்கொண்டார்கள். மொத்தம் வந்து 180 ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. மொத்தமாக பாமினி சுல்தான் 180 ஆண்டுகள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அதில் வந்து 18 அரசர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. 18 அரசர்கள் வந்து ஆண்டிருக்காங்க. அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா வந்து 11 வருஷம் ஆண்டிருக்காரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து தேவகிரி, குல்பர்கா, தௌலத்தாபாத் தலைநகரை வந்து மாற்றிருப்பார். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இடத்த வந்து அவர் அரசில் வந்து மாற்றிருப்பார். தலைநகரை வந்து 345இல் 1345இல் தேவகிரியை வந்து தலைநகராக மாற்றிருப்பார். நெக்ஸ்ட் 340இல் குல்பர்கா மாற்றிருப்பார். குல்பர்காவை தலைநகரை வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஏன் அப்படி மாற்றிருப்பாங்கன்னா, சிறப்பாட்சி அவங்க நல்லா சிறப்பாக ஆட்சி புரியணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து அப்படி மாற்றிக்குவாங்க. முகமது பின் துக்ளக் வந்து 1325, 1351 அவர் அரசை வந்து சிறப்பாக ஆட்சி புரிவதற்காக தலைநகர் வந்து தேவகிரிக்கு மாற்றிப்பார். நெக்ஸ்ட் அலாவுதீன் அகமது ஷா, அகமது வாலி ஷா 1429 பீடார். தேவகிரி முகமது பின் துக்ளக் வந்து பார்த்திங்கன்னா தலைநகரை வந்து தேவகிரிலேருந்து தௌலதாபாத்துக்கு, தலைநகரை வந்து தேவகிரிலேருந்து தௌலதாபாத்துக்கு மாற்றிருப்பார் முகமது பின் துக்ளக்கு. அதுக்கப்புறம் ஜாபர் கான் வந்து தலைநகரை வந்து தேவகிரிலேருந்து குல்பர்காவுக்கு மாற்றிப்பார் தலைநகரை.
பாமினி சுல்தான் இருந்ததுக்கு சான்றுகள் வந்து கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்கள், இலக்கிய சான்றுகள்லாம் கிடச்சிதுங்கிறாங்க. இந்த இதில் இதை பார்த்து தான் நம்ம வந்து பாமினி சுல்தான் இருந்திருக்காங்க, இவ்வளோ ஆட்சி புரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த கல்வெட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா தமிழ், தெலுங்கு, கன்னட மொழியில் இருந்துச்சு. சமஸ்கிருதத்தில் வந்து செப்பு பட்டயங்கள் வந்து இருந்துச்சு. இலக்கிய சான்றுகள் இருக்குது, தொல்லியல் சான்றுகள் இருக்குது. தொல்லியல் சான்றுகள் வந்து கோயில்களை, அரண்மனைகளை, கோட்டைகள், வசதிகள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த சுல்தான் பற்றி, பாமினி சுல்தானை பற்றி, ஆட்சி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாமினி அரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு வந்து 1347. விஜயநகர அரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஜென்ரலாக வந்து விஜயநகர அரசு வந்து தோற்றுவித்து 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் பாமினி அரசு தோற்றுவிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. விஜயநகர அரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு வந்து 1336. அதுக்கப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் பாமினி அரசு வந்து தோற்றுவிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க, 1347. விஜயநகர பாமினி அரசர்களுடைய மோதல்கள், ஆட்சி, அரசர்கள் பற்றியெல்லாம் நம்ம என்ன எதில் இருக்காங்கன்னா பாரசீக மொழியில் வந்து உள்ளதுன்னு சொல்கிறாங்க. பாரசீக மொழியில் வந்து குறிப்புகள் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. வந்து அயல்நாட்டு பயண குறிப்புகள், அயல்நாட்டு பயண குறிப்புகள் வந்து சொல்கிறாங்க. என்னன்னா யார் எந்த நாட்டு அறிஞர் வந்து எந்த பயணி வந்து எப்போ வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசன் வந்து இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு குறிப்புகள் வந்து அவங்க வந்து அப்போல்லாம் வந்து படிச்சிருப்பாங்க. அந்த எழுத படிக்க தெரியும் அவங்களுக்குலாம். அப்போ வந்து இந்த என்ன பண்ணிக்க அந்த நாட்டு பயணிலாம் வந்து ஒவ்வொரு இந்த நாட்டுக்கு போய் பயணம் செஞ்சு இந்த அரசர்கள் வந்து இப்படி வாழ்ந்திருக்காங்க, இந்த மாதிரி ஆட்சி முறை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து குறிப்பு எழுதி வச்சுருக்காங்க. இதை பார்த்து நம்ம வந்து கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. மொரக்கோ நாட்டு பயணி வந்து இபின் பதூதா அவர் வந்து 1333 340 வந்தார். பாரசீக நாட்டு பயணி அப்துல் ரஷாக், பாரசீக நாட்டு பயணி அப்துல் ரஷாக் வந்து 1443 43 to 1445 வந்திருக்காரு. ரஷ்ய நாட்டு பயணி நிகிடின் 1428 to 1474 வந்திருக்காரு. இத்தாலி பயணி நுனிஸ் 1520லேருந்து 1537 வந்திருக்காரு. போர்ச்சுகல் பயணி டொமிங்கோ பயஸ் 1520 to 1530 வந்திருக்காரு. அலாவுதீன் ஹசன் பாமன் ஷா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன் பாமினி சுல்தானில் 1347லேருந்து 1358 ஆட்சி காலம், 58 வரைக்கும் ஆட்சி காலம். அலாவுதீன் ஹசன் வந்து ஹசன் கங்கு ரெண்டு பேர் சொல்கிறாங்க. ஹசன் கங்கு பேரில் வந்து பாமினி சுல்தானாக பாமன் ஷா அவர் வந்து பாமன் ஷா பேரில் வந்து அவர் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காரு. தௌலதாபாத் நகரை வந்து தலைநகரம் மாற்றிருப்பார். பாமன் ஷா பேரில் வந்து 1347 வந்து ஆட்சி புரிஞ்சிருப்பார். பாமினி சுல்தானாக ஆட்சி புரிஞ்சிருப்பார். இது வந்து ஃபஸ்ட்டு தௌலதாபாத் நகரத்தை ஆட்சி புரிந்திருப்பார். அந்த தலைநகரம் வந்து 2 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து குல்பர்காவுக்கு மாற்றிருப்பார். அதுக்கப்புறம் அந்த தலைநகரம் வந்து பார்த்திங்கன்னா பீடாருக்கு மாற்றிருப்பார். தலைநகரம் வந்து பீடாருக்கு மாற்றிருப்பார். 1429இல் மாற்றிருப்பார். தௌலதாபாத்து ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் குல்பர்கா தலைநகரம் வந்து நெக்ஸ்ட் வந்து பீடாருக்கு மாற்றிருப்பார் 429இல். இது வந்து கப்பம் வசூலித்த பகுதிகள். இவர் வந்து வாரங்கல், ராஜமுந்திரி, கொண்ட வீடு அந்த அரசுகளை வெற்றி பெற்றிருப்பார். வாரங்கல், ராஜமுந்திரி, கொண்ட வீடு இந்த 3 அரசுகளை வெற்றி கொண்டு அவர்களை வந்து கப்பம் கட்ட சொல்லுவார். கப்பம் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அவரது அரசை வந்து 4 மாகாணமாக பிரிச்சிருப்பார். அது தராப்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அரசை வந்து 4 மாகாணம் பிரித்து அது தராப்ஸ்ன்னு சொல்லுவார். தராப்ஸாக பிரிச்சிருப்பார். என்னென்னா ஈஸியாக வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காண்டி குல்பர்கா, தௌலதாபாத், பீடார், பெரார் 4 மாகாணமாக பிரிச்சிருப்பார். குல்பர்கா, தௌலதாபாத், பீடார், பெரார். அது ஒவ்வொரு தராப்ஸுக்கும் வந்து ஒரு ஆளுநர் வந்து நியமிச்சிருப்பார். எதுக்காகனா ஒரு ஆளுநர் நியமித்து படைத்தளபதிகள் அந்த மாகாணத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு, வரி வசூல் பண்ணுறதுக்காக ஆளுநர் வந்து நியமிச்சிருப்பார். ஒவ்வொரு தராப்ஸுக்கும் ஒரு ஆளுநர் வந்து நியமிச்சிருப்பார். இவர் கல்வி கற்ற இடம் வந்து முல்தான். இவர்கள் வந்து வலிமையான பாமினி சுல்தான் காலத்தில் பார்த்தீங்கன்னா வலிமையான அரசு காலத்து வந்து வலிமையான அரசுகள் காலத்தில் வந்து இந்த சுல்தான் பாமினி அரசு வந்து நன்கு செயல்பட்டதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் வலிமை குன்றிய அரசு காலத்தில் வந்து ஆபத்தாக மாறியது. இது வந்து ஆபத்தாக மாறியது. அலாவுதீன் ஹசன் பாமசா வந்து நாணயங்களில் வந்து தன் பெயரை வந்து நாணயங்களில் தன் பெயரை வந்து இரண்டாம் அலெக்சாண்டர் சொல்லிட்டு அவரே வந்து பொறிச்சுக்கிட்டாரு. இந்த கொஸ்டின் ப்ரீவியஸ் கொஸ்டின். நாணயங்களில் தன் பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்ன மென்ஷன் பண்ணுவது யாருன்னு கேட்டால் யாருன்னு கேட்டிருக்காங்க ஆல்ரெடி போன எக்ஸாமில். அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா. முதலாம் முகமது ஷா நெக்ஸ்ட் முதலாம் முகமது ஷா வருவார். 1358லேருந்து 1375. பாமினி அரசிற்கு ஒரு வலுவான அடித்தளம் அமைத்தவரே அவர் தான். வலுவான அடித்தளம் பேஸ்மெண்ட்டை போட்டவரே முதலாம் முகமது ஷா தான். இவர் வந்து முதலாம் புக்கரை தோற்கடித்தார். நெக்ஸ்ட்டு வாரங்கல் மீது படையெடுத்து கபாய நாயக்கரை வந்து வெற்றி கொண்டார். ஃபஸ்ட்டு முதலாம் புக்கரை தோற்கடித்தார். அதுக்கப்புறம் வாரங்கல் மீது படையெடுத்து, வாரங்கல் ஒரு பகுதி, அந்த பகுதியை படையெடுத்து கபாயா நாயக்கர்களை வெற்றி பெற்றார். அதுக்கு நஷ்டஈடாக அவங்க வந்து 3 பகுதிகளை வந்து 3 இதை கொடுக்குறாங்க. கோல்கொண்டா கோட்டை கொடுக்குறாங்க. யாரும் முதலாம் முகமது ஷா கொடுக்குறாங்க. கோல்கொண்டா கோட்டை, பச்சை கலந்த நீலவண்ண கற்களால் செய்யப்பட்ட சிம்மாசனம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பெரும் செல்வம் கொடுக்குறாங்க. மூணும் கொடுக்குறாங்க. ஷானாமா நூல், இந்த நூல் வந்து ஷானாமா நூல். பிரதோஷி அறிஞர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆகிய நீல வண்ண கற்கள் விலையுயர்ந்த அணிகளால் செய்யப்பட்ட சிம்மாசனம், அந்த நீல வண்ண கற்கள் செய்யப்பட்ட சிம்மாசனம் இருக்குல்ல, அது வந்து சூப்பராக இருந்துச்சு அந்த காலத்தில். அப்போ அதுதான் வந்து பாரசீக அரசுக்கு சிம்மாசனமாக இருந்து சொல்கிறாரு. இந்த ஷானாமா தான் சொல்கிறாரு இதை பற்றி.
பச்சை கலந்து நீலவண்ண கற்களால் செய்யப்பட்ட அந்த சிம்மாசனம் இருக்குல்ல, எப்படி இருந்துச்சுன்னா இது பாரசீக அரசுகளின் சிம்மாசனமாக இருந்தது. அடுத்தது இதுக்கப்புறம் இந்த நீலவண்ண சிம்மாசனம் வந்து பாமினி சுல்தானாக மாறிச்சுன்னு சொல்கிறாரு. ஷாநாமா நூலில் வந்து பிரதோஷ் வந்து சொல்கிறாரு, பிரதோஷி சொல்கிறாரு. இந்த முதலாம் முகமது ஷா வந்து பார்த்திங்கன்னா இந்த நிர்வாக முறை வந்து நல்லா பெஸ்ட்டாக இருந்துச்சு. மராட்டியர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்துச்சு, மராட்டியர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்துச்சுங்கிறாங்க. இவரது ஆட்சி காலத்தில் தக்காணத்தில் குடிபெயர தொடங்கிய, தக்காணத்தில் குடிபெயர்ந்தாங்க. இவருக்கப்புறம் எல்லாம் மறுபடியும் வந்து அவங்க பழையபடி அவங்க பழைய இடத்துக்கு போயிட்டாங்க சொல்கிறாங்க. வழிப்பறி கொள்ளையர்கள் வந்து இது வந்து முதலாம் முகமது ஷா வந்து வழிப்பறி கொள்ளையர்களாக தான் அப்போ இருந்தாங்க. அவங்களுக்கு எதிராக வந்து கடுமையாக நடவடிக்கை, சிவியர் ஆக்ஷன் எடுத்தாருங்கிறாங்க. சிவியர் ஆக்ஷன் எடுத்தாங்க. இது வந்து மசூதி வந்து கட்டி முடித்தார். முதலாம் ரெண்டு மசூதி கட்டி முடித்தார். ஃபஸ்ட்டு மசூதி வந்து மகா மசூதி 1367லேருந்து கட்டி முடித்தார். மகா மசூதி 216 × 16 அடி சதுர அடி இது இருக்கும். நெக்ஸ்ட் வந்து முஜாகிர் ஷா. இவர் யாருன்னா முதலாம் முகமது ஷாவோட பையன்தான், மகன் முஜாகிர் ஷா. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவற்றவர்களுக்கான ஒரு பள்ளியை ஏற்படுத்தியிருப்பார். பள்ளியை ஏற்படுத்தியவர் கேட்டால் யாருன்னு கேட்டால் முஜாகிர் ஷா. இது வந்து ரொம்ப அதிகமாக பாயிண்ட்ஸ் இதில் கொடுத்துருக்க மாட்டாங்க, 2-3 பாயிண்ட்ஸ் அதிகமாக கொடுத்துருப்பாங்க, அதிகமாக பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க இவரை பற்றி. இது வந்து விஜயநகரத்துலேருந்து குல்பர்காவுக்கு வந்து திரும்பகையில் வந்து கொலை செய்யப்பட்டாங்கிறாங்க. கொலை செய்யப்பட்டார் இவர் முஜாகிர் ஷா. எங்கன்னு கேட்பாங்க, குல்பர்காவில் திரும்பகையில் கொலை செய்யப்பட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இரண்டாம் முகமது ஷா. இரண்டாம் முகமது ஷா வந்து 1378, 1370ல் தான் இரண்டாம் முகமது ஷா வந்து அரியணை ஏறி இருப்பாங்க. இவரது ஆட்சி காலம் வந்து அமைதியாக இருந்துச்சுங்கிறாங்க. இவரது ஆட்சி காலம் வந்து அமைதியாக இருந்துச்சு. அண்டை நாடுகளும் நட்புறவு ஏற்படுத்தாரு. என்னன்னா ஆட்சி காலம் அமைதியாக இருந்துச்சு, அண்டை நாடுகளோட வந்து நட்புறவு வளர்த்தார் இவர். இவரது அரசவையை பயன்படுத்தி அரசவை வந்து பண்பாட்டு கல்வி, இது எப்படின்னா இவருடைய நேரமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இவரோட அரசை வந்து நல்ல கல்வி மயமாக மாற்றுறதுல இவர் வந்து நல்ல பண்பாடாக இருக்கணும், கல்வி மயமாக மாற்றணும்னு சொல்லிட்டு அவர் பெரும் நேரத்தை வந்து செலவிட்டாராம். இவர் வந்து முதலாம் முகமது ஷாக்கு அப்புறம் வந்து இரண்டாம் முகமது ஷா ரொம்ப அமைதியானவர். இவர் வந்து அண்டை நாடுகள் வந்து நட்புறவு பாராட்டினார். நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் இந்த அரசை வந்து கல்வி மயமாக மாற்றணும் தான் சொல்லிட்டு நிறைய நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணாருங்கிறாங்க.
பல மசூதிகள், மதராசா, கல்விக்கூடங்கள், மருத்துவமனைகள் இதெல்லாம் வந்து கட்டினார். யாருன்னு கேட்டால் இரண்டாம் முகமது ஷா. இரண்டாம் முகமது ஷா மசூதிகள், மதராசு, கல்விக்கூடங்கள், மருத்துவமனைகள் கட்டி வருவது இரண்டாம் முகமது ஷா. நெக்ஸ்ட்டு ஃபெரோஷா பாமினி. ஃபெரோஷா பாமினி வந்து 1379 டு 1397. இவர் வந்து எட்டாவது சுல்தான். கேட்டால் எட்டாவது சுல்தான் யாருன்னு கேட்டால் ஃபெரோஷா பாமினி. இவர் சிறந்த போர் வீரர். ஃபெரோஷா பாமினி சிறந்த போர் வீரர். முன்னாடி பார்த்தோம் அமைதியானவன்னு சொன்னோம். இப்போ வந்து ஃபெரோஷா பாமினி வந்து சிறந்த போர் வீரனா வந்து இவரும் முதலாம் தேவராயரை தோற்கடித்தார். முதலாம் தேவராயரை தோற்கடித்தார். இது வந்து இந்துக்களுக்கு இடமளித்தார். ஆக்சுவலி இவங்கெல்லாம் முஸ்லீம் தானே, ஆனால் இவர் என்ன பண்ணாரு, இந்துக்களுக்கு இடமளித்திருக்காரு. என்னன்னா நிர்வாகத்தில், இவரோட நிர்வாகத்தில் வந்து இந்துக்களுக்கும் இடமளிக்கிறாரு. சப்போஸ் கேட்கலாம், இந்துக்களுக்கு இடமளித்தவர் யாருன்னு கேட்கலாம். பாமினி சுல்தானில் யாருன்னா பெரோஷா பாமினி. அவங்க நிர்வாகத்தில் இந்துக்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காரு பெரோஷா பாமினி. இவர் வந்து மொழியியல் அறிஞரும் இவர் வந்து மொழியியல் அறிஞர், கவிஞரும் கூட. இவர் யார்? கவிஞர் கூட. நெக்ஸ்ட் அகமது ஷா. அகமது ஷா வந்து 1422 டு 1435, 35, 22 டு 35. இது வந்து கொடுங்கோலராக இரக்கமற்றவராக இருந்திருக்காரு. ரொம்ப டயரிஸ் பீஸ் போல இவர் அகமது ஷா. இது வந்து வாரங்கல் பகுதி வென்றதான். இது வந்து வாரங்கல் பகுதியை வந்து வெற்றி பெற்றிருப்பார் அகமது ஷா. வாரங்கல் பகுதியை வெற்றி பெற்றதுனால தலைநகர் வந்து பீடாருக்கு மாற்றிருப்பார். தலைநகர் வந்து பீடாருக்கு மாற்றிருப்பார். இந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் கைமாறி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே அலாவுதீன் ஹசன் பமாசா வந்து 11 வருஷம் சொல்லியிருக்காங்க. 11 வருஷம் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. முதலாம் முகமது ஷா, முதலாம், ரெண்டாம், நெக்ஸ்ட்டு மூன்றாம் பார்க்க போகிறோம். மூன்றாம் முகமது ஷா. மூன்றாம் முகமது ஷா வந்து 1463 டு 1482. இது வந்து 19 ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. மூன்றாம் முகமது 19, அலாவுதீன் ஹசன் வந்து 11, மூன்றாம் முகமது வந்து 19 ஆண்டுகள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காரு. இவர் வந்து 85 ஆண்டுகள் இடைவெளிக்கு அப்புறம் மூன்றாம் முகமது ஷா என்ன சொல்றாங்கன்னா 85 ஆண்டுகளுக்கு அப்புறம் சிறந்த அரசர்னு சொல்கிறாங்க மூன்றாம் முகமது ஷாவை. இவர் வந்து 9 வயதில் ஆட்சி பண்ணியிருப்பார். 9 வயதில் பதவி ஏற்பார். இவரோட பிரதம அமைச்சர் தான் முகமது கவான். மூன்றாம் முகமது ஷாவோட பிரதம அமைச்சர் முகமது கவான். முகமது கவான் பார்ப்போம். இம்பார்ட்டன்ட் பர்சன், ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன் முகமது கவான். இது வந்து பாரசீக வணிகர். யார் முகமது கவான்? மூன்றாம் முகமது ஷாவோட பிரதம அமைச்சர். மூன்றாம் முகமது ஷாவோட பிரதம அமைச்சர் முகமது கவான். இவர் வந்து பாரசீகத்தில் பிறந்தவர். இவர் வந்து பாரசீக வணிகர். இவர் வந்து பாரசீக மொழியிலும் கணிதத்திலும் புலமை பெற்றவர். இவர் நிறைய பன்முகத்தன்மை இவருக்கு இருக்குது. கவிதை எழுதுவார், உரைநடை எழுத்தாளர். இதெல்லாம் கேட்டால் முகமது கவான். இவரோட படை சீர்திருத்தம் பார்த்தீங்கன்னா படை சீர்திருத்தம் வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சுங்கிறாங்க. என்னென்னா பாரசீக வேதியியல் வல்லுநர்களை அழைத்து வெடிமருந்து, பாரசீக வேதியியல் வல்லுநர்களை வந்து வரவழைத்து வெடிமருந்து எப்படி தயாரிக்கலாம், எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு அவங்களோட படை வீரர்களுக்கு வந்து பயிற்சி அளிக்க கூப்பிட்டுப்பார். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா பெஸ்ட்டாக போர் புரியணும்னு சொல்லி பெஸ்ட்டாக போர் புரியணும். அதுக்காக வந்து அவங்களுக்கு வந்து அவங்க படையினருக்கு வந்து பயிற்சி அளிப்பதற்காக கூப்பிட்டுருப்பாரு. வேதியியல் வல்லுநர்களை வந்து கூப்பிட்டுருப்பாரு. சப்போஸ் கேட்கலாம் வந்து வெடிமருந்து பாமினி சுல்தானில் வெடிமருந்து தயாரிப்பதில் படையினருக்கு பயிற்சி அளித்தது யாருன்னு கேட்டால் முகமது கவான். முகமது கவான் யாருன்னா மூன்றாம் முகமது ஷாவோட முதலமைச்சர், பிரதம அமைச்சர் சொல்லலாம். இது வந்து மாகாண சீர்திருத்தம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாமினி அரசுலேருந்து 4 மாகாணங்களை 8 மாகாணமாக மாற்றிருப்பார். 4 மாகாணத்தை வந்து 8 மாகாணமாக மாற்றிருப்பார். முகமது கான் வந்து முகமது கவான். பீடாரில் அமைந்துள்ள மதராசா, இது வந்து சொன்ன கல்வி நிலையம் பார்த்துருக்கோம். பீடாரில் அமைந்த மதராசா என்ற கல்வி நிலையத்தை வந்து அமைச்சிருப்பார். அந்த கல்வி நிலையத்தில் வந்து 300 கையெழுத்து பிரதிகளை கொண்ட ஒரு பெரிய நூலகத்தை வந்து அமைச்சிருப்பார். பெரிய நூலகத்தை அமைச்சிருப்பார் யாருன்னா முகமது கவான் தான். என்னென்னா 3000 கையெழுத்திட்ட பிரதிகளை கொண்ட ஒரு பெரிய ஒரு நூலகம் வந்து அமைத்தவர் யாருன்னா முகமது கவான். இவருக்கு அப்புறம் வருவது தான் முகமது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக யார் வராங்கன்னா முகமது அல்லது சிகாபுதீன் முகமது வராரு.